இயக்குனர் பிரியன் இயக்கத்தில் தமிழ் திரைக்கூடம் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் அரணம். இதில் லிரிசிஸ்ட் பிரியன், வர்ஷா, கீர்த்தனா மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஆரணம் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
முருகன் சார் எம்ஆர்டி மியூசிக் எனக்கு திரௌபதியும் பகாசுரனும் அவர் தான் பண்ணி கரெக்டாக போய் சேர்த்தார் மக்கள்கிட்ட. அதனால் நீங்களும் கவலைப்பட வேணாம், அவர் போய் சேர்த்துருவார் அந்த ஆடியோவை. கரெக்டாக எங்கே ப்ரமோஷன் பண்ணணுமோ அங்கே ப்ரமோஷன் பண்ணி அந்த பாடலை கொண்டு போய் சேர்த்துருவார். எங்களை மாதிரி மீடியம் பட்ஜெட் மூவிஸ்க்கு வந்து எம்ஆர்டி மியூசிக் வந்து ஒரு பெரிய வரம். நல்ல ப்ரைஸும் கொடுப்பாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணால் எடுப்பாங்க, பதில் சொல்லுவாங்க. தொடர்ந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம டச்லேயே இருக்கலாம் அந்த ப்ரமோஷன் சம்மந்தமாக. மற்ற ஆடியோ கம்பெனிகளில் அது கஷ்டம். இந்த மாதிரி பட்ஜெட் படங்களுக்கு எடுக்க மாட்டாங்க ஃபோன். ரெண்டாவது, ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே கஷ்டமான விஷயம்தான். சந்தோஷம், ஒரு க்ரௌட் ஃபண்டிங் படம், தமிழ் சினிமாவோட ரெண்டாவது க்ரௌட் ஃபண்டிங் படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு. நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என் படம் வந்ததில் எனக்கு ரொம்ப பெருமை. இது ரெண்டாவது படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்துருச்சு. இத்தனை பேரோட உழைப்பு இருக்குது, இத்தனை தமிழ் ஆர்வலர்களோட உழைப்பு இந்த படத்துக்குள்ளே இருக்குது. இது மக்கள்கிட்ட போய் சேரணும். இதுக்கு ஒரு நல்ல டைம் கூட எடுத்துக்கலாம் நீங்கள் இந்த வாரம் அப்படி மிஸ் பண்ணீங்கன்னா. ஏன்னா முழுக்க தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் இணைஞ்சிருக்கீங்க. இங்கே வந்து உட்காந்தப்ப தான் அது வந்து இன்னும் டீட்டெயிலாக தெரியுது. நான் பிரியன் சார் எனக்கு சொன்னது ஒரு 10 பேர் சேர்ந்து படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு தான் சொன்னார். ஸோ 10மே பாடலாசிரியர்கள், அதுவும் அவர்கிட்ட வந்து பயிற்சி பெற்றவர்கள். அவங்க ஒரு பாடலாசிரியரை கதாநாயகனாக இயக்குநராக உருவாக்கணுன்ற எண்ணத்தால் அவங்களோட சேமிப்பை கொடுத்து பண்ண படம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழ் ஆர்வலர்களும் இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த படத்தை போய் நீங்கள் தேட்டரில் பார்க்கணுன்னு நான் ஒரு கோரிக்கை அங்கே வச்சுக்கிறேன்.